கொடியேற்று விழா அரியலூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் முன்பாக கட்சியின் தொன்னூற்றி ஒன்பதாவது அமைப்பு தினம் மற்றும் சுதந்திர போராட்ட தியாகி ஆர் நல்லகண்ணு அவர்களின் தொன்னூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ஆறு இன்று காலை பதினோரு மணிக்கு முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் ரா உலகநாதன் அவர்கள் கட்சி கொடியை ஏற்றினார். கொடியேற்று விழா நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சோ ராமநாதன், ஐடெக் மாவட்ட பொதுச் செயலாளர் த தண்டபாணி, மாவட்ட துணை செயலாளர் ப கலியபெருமாள், திருமானூர் ஒன்றியம் மூத்த தோழர் ஜி ஆறுமுகம், ஒன்றிய செயலாளர் மு கனகராஜ், அரியலூர் ஒன்றிய செயலாளர் டி ராயதுரை, அரியலூர் நகராட்சி ஐடெக் ரே நல்லுசாமி, நகர கிளை நா கோவிந்தசாமி, சுரேஷ், ஜெயங்கொண்டம் ஒன்றியம் கோவிந்தராஜ், ராஜ்குமார், வால்பாறை மாணிக்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கட்சி அலுவலகத்தில் கட்சியின் மூத்த தலைவர் ஐடெக் தொழிற்சங்க மூத்த தோழர் K T K Thangamani ex M L A M P அவர்களின் இருபத்தி இரண்டாவது நினைவு தினத்தை ஒட்டி அவரது திருவுருவ படத்துக்கு பூமாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.